எல்லா புகழும் இறைவனுக்கு. Silambarasan ஐ பற்றின அப்டேட் போட்டே ரொம்ப நாள் ஆகுது. அவருக்கே அப்டேட் கிடைக்காம தான் அவர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஆரம்பத்துலேருந்து மாநாடு மாநாடு படத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தான் Silambarasan பற்றின அப்டேட் அது எதுவாக இருந்தாலும் சரி நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்கோம். இடையில வந்துட்டு எனக்கு ஃபோன் உடஞ்சி போயிடுச்சு, அதனால் சரியாக வீடியோ போட முடியல. ஸோ அந்த ஃபோன் வேறு கிளாஸ் மாற்றியுமே வேறு டிஸ்பிளே மாற்றியுமே எட்டாயிரம் எட்டாயிரம் ரூபா சொன்னானுங்க. ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தானுங்க. பட் ஒரிஜினல் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னானுங்க. சரி, இந்த எட்டாயிரத்தை போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி எட்டாயிரங்கிறதே நமக்கு அதிகம். ஏன்னா அதை செல்லோட ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம். ஸோ மாற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு மாற்றி பார்த்தேன். பட் அதில் வீடியோ வந்துட்டு எனக்கு சரியாக கிளாரிட்டி கிடைக்கல. அதோட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறதே நிறுத்தியாச்சு அந்த சேனலில். இப்போ சமீபமாக தான் இன்னொரு சேனலில் இன்னொரு செல்ஃபோனில் அந்த ஐடியை மாற்றிக்கிட்டு நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் போன தடவை நம்ம அனிருத்தோடைய பாடலை விமர்சனம் பண்ணதுக்காக இன்வாலிடு கிளிக் பண்ணி மானிட்டேஷனே டிசபிள் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம நிலமை போய்கிட்டு இருக்குது. பாடல்கள் விமர்சனம் பண்ணுறது சகஜம்தான். நான் மட்டுமா சொன்னேன், தமிழ்நாடே உலகமே சொல்லிச்சு இந்தியன் டூ படத்தோடைய பாடல்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மேடையில் கமலஹாசனை வச்சே கேட்டாங்க, இந்தியன் ஒன்றில் வந்து நீங்கள் ரஹ்மானை பயன்படுத்தியிருந்தீங்க, இதில் ஏன் ரஹ்மானை பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி கமலஹாசனை ஆடியோ ஃபங்க்ஷன் மேடையிலே வச்சு கேட்டாங்க. அதுக்கு கமலஹாசன் வந்து ரொம்ப கோவப்பட்டார், கடுப்பாயிட்டார். இந்த கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய கடமை நம்ம சங்கருக்கு தான் இருக்குது, அவர் தான் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் ஃப்ராங்காக பேசிட்டு விலகிட்டார். இதுக்கு இன்னொரு சாட்சியும் கூட இருக்குது. சமீபத்தில் அனிருத் வந்துட்டு ஒரு ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருந்தாரு. இந்த படத்துக்காக வேண்டி சங்கர் வந்துட்டு என்னை அப்ரோச் பண்ணும்போது நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஒரு வாரமாக வந்துட்டு படுத்த படுக்கையில் போயிட்டேன், வேப்பலெல்லாம் அடித்து தான் எனக்கு குணப்படுத்தினாங்க. அப்புறம் குணப்படுத்தி ஏஞ்சதுக்கு பிறகு சங்கருடைய படமா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் ஆசையிலே நான் ஒத்துக்கிட்டேன். பட் இந்தியன் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியார் ஒரு கல்ட் மியூசிக் வந்துட்டு கொடுத்துருப்பார் ஏஆர் ரஹ்மான். அவர் இடத்த நம்ம எப்படி நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற பயம் எனக்கு இருந்துச்சு. பட் சங்கர் கேட்டாரே அப்படிங்கிறதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு இந்த இந்தியன் டூ படத்தை நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அனிருத்தே ரிவல் பண்ணியிருக்கிறார். இன்னொரு தகவல் சொல்கிறேன். கமலஹாசன் வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் கமலஹாசனை பற்றின செய்தி தான் ஏஆர் ரஹ்மான் பதிவு பண்ணியிருக்கிறார். அவரும் ஒரு ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, இந்த படத்துக்காக என்னை வந்துட்டு கமலஹாசன் அப்ரோச் பண்ணார், இந்தியன் டூக்கும் நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா இந்தியன் ஒன்னுடைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாடல்களை ரஹ்மான் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுக்காக வேண்டி அவர் ரஹ்மானை தேடி வந்திருப்பார். அதுதான் உண்மை. ஏன்னா அந்த மேடையிலே அவர் சொன்னார், நான் இளையராஜாவுக்கும் ரஹ்மானுக்கும் பல வருஷமாக நான் வந்து ரசிகனாக இருக்கிறேன், ஒரு பாட்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அனிருத் பாடலை இனிமே தான் கேட்டு ரசிக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ மேடையிலே வச்சு அனிருத் அவர் கேவலப்படுத்தி விட்டார். ஸோ இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் ரஹ்மானை தான் ரெக்கமெண்ட் பண்ணேன், சங்கர் தான் போயிட்டு அனிருத்தை புக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி அவர் மேடையிலே சொல்லிட்டார். கமலஹாசனை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், சிலம்பரசனை பற்றி பேச வந்துட்டு சிலம்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் இந்த படத்தில் வந்து கமலுடைய ப்ராஜெக்ட் இது, கமலுடைய ப்ராடக்ட் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய ஆர்கேஎஃப்ஐ தான் இந்த படத்தை, ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தான் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. பெரிய பொருட்செலவில் தயாரிக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே கமலஹாசனுடைய தயாரிப்பில் STR forty eight வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு தேசிங்க பெரியசாமியோட டைரக்ஷனில். இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படமாக ஆர்கேஎஃப்ஐ வந்துட்டு அறிவிச்சிச்சு. இந்த படத்தோட அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ப விக்ரமுடைய ஆடியோ லான்ச்லேயே வந்துட்டு அரச புரசலாக சொல்லியிருப்பாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, சிலம்பரசனை பற்றின ஒரு அப்டேட். அது என்ன அப்படின்னா, இந்த படத்தை ஆர்கேஎஃப்ஐ பண்ணலை, அதாவது STR forty eight இருக்கு இல்லையா, இந்த படத்தை ஆர்கேஎஃப்ஐ பண்ணலை, அவங்க வந்து அந்த படத்தை வந்து விலகுறாங்க. அதே பட்ஜெட் அதே ப தரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் வந்துட்டு சிலம்பரசன் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான ஷூட்டிங்லாம் கூட சமீபத்தில் நடந்து வந்துச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குண்டான ஸ்டில்ஸ் எல்லாம் கூட வெளியே வந்துச்சு. ஸோ சிலம்பரசனை பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆரில் அது STR forty எயிட்லேயே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் தக் லைஃப்பில் வந்துட்டு அவரை பயன்படுத்துறதாகவும், தக் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கமலும் இருக்கிறாரு, இன்னும் பல பெரிய நடிகர்கள்லாம் கூட இந்தியாவை சார்ந்த பெரிய நடிகர்கள்லாம் அந்த படத்தில் இருக்காங்க. துல்கர் சல்மான்லாம் கூட அதில் இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் இல்லைன்ட்டாங்க, அப்புறம் துல்கர் சல்மான் இருக்கிறாரு அப்படின்னாங்க, அப்புறம் ஜெயம் ரவி இருக்கிறாங்கன்னா. ஸோ பெரிய நடிகர்கள்லாம் அந்த படத்தில் இருக்கிறாங்க. பட் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆர்கேஎஃப்ஐலேருந்து ஒரு படத்துலேருந்து விலகினாலும் இன்னொரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் வந்து ஜாயின் பண்ணிட்டார் கமலுடைய தயாரிப்பில். இந்த விட்டு போன இந்த STR forty eight வந்து யார் தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, இப்போ இளையராஜோட பயோபிக்கை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நிறுவனம் தான் வந்துட்டு STR forty eight படத்தோடைய தயாரிப்பாளராக வந்துட்டு சேஞ்ச் ஆகியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியோ கமலுடைய ப்ராஜெக்டில் ஒரு படம் எஸ்டிஆர் பண்ணுறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. இந்த படம் வந்து இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய கெட்டப் மாதிரியே தான் இதுலேயும் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் கெட்டப் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிலம்பரசனுக்கு தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜோடி யார் இந்த படத்தில் ஜோடியாக நடிக்கிறாங்க, கமலுக்கு யார் ஜோடி, எஸ்டிஆருக்கு யார் ஜோடி அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் உச்சரிக்கிறாங்க. ஏற்கனவே STR forty எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா நடிக்க போகிறாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே நடிக்க போகிறாங்க, கீர்த்தி நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதே தகவலை தான் இதை இந்த தக் லைஃப்லேயும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மணிரத்னம் வந்துட்டு அவருக்குன்னு ஒரு கேட்டகரி வச்சுருக்கிறாரு. அவங்க அந்த மாதிரி ஆட்களை தான் அவர் வந்துட்டு யூஸ் பண்ணுவார். ஸோ ஊசி மாதிரி இருக்கணும் அவருடைய கதாநாயகி எல்லாமே அந்த மாதிரி தான். இப்போ கீர்த்தி சுரேஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க மாதிரி இருப்பாங்க. ஊசியை தேடினா உழைக்க உழைக்க ஊசி தேடுறவருக்கு உழைக்க செட் ஆகுமா? ஸோ அது செட் ஆகாது. அதனால் கீர்த்தி சுரேஷ்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஃபிஃப்டித் மூவி வந்துட்டு எஸ்டிஆர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் மாநாடு படத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருக்கு வந்துட்டு அது அப்போவே வந்து தணிந்தது காடு, மாநாடு பத்து தலை, அந்த டைம்லேயே வந்துட்டு அவருக்கு ட்விட்டரில் நான் தான் சொல்லியிருந்தேன், தயவு செஞ்சு இந்த படத்தை ஃபிஃப்டித் மூவியை நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு டாக் சொல்கிறாங்க, நம்ம விசாரித்த வரைக்கும் ரெண்டு டாக் சொல்கிறாங்க. சுதா கொங்கரா வந்துட்டு படம் பண்ண போகிறாங்க, ராம் படம் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஃபார்ட்டி நைனாக ஃபிஃப்டி தான் தெரியாது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. பட் நிறைய தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டித் மூவியை சிலம்பரசன் தான் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. பட் அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபிஃப்டித் மூவி அப்படிங்கும்போது அது ஒரு அடையாளமாக இருக்கும் நிச்சயமாக. ஸோ அந்த அடையாளமாக இருக்கக்கூடிய மூவி நான் நான் வந்து இதை தான் சொல்லியிருந்தேன், அது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிஃப்டித் மூவி நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருத்தை வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன் அவருக்கு. நம்ம சேனல்லே பல வருஷமாக நான் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், சிலம்பரசன் வைக்கிற கோரிக்கை ஃபிஃப்டித் மூவியை நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ட் ஸ்கிரிப்டே வெளியில் வாங்கிட்டாலும் நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கன்னு. ஸோ நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எயிட்டி பர்சன்டேஜ் தகவல் கிடச்சிருக்கு. ராம், சுதா கொங்கரா, மிஷ்கின் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கிறாங்க சிலம்பரசனுடைய படங்கள் பண்ணுறதுக்காக. பட் எந்த படம் அது நாற்பத்தி ஒம்பது அமையுமா, ஐம்பத்தி ஒன்று அமையுமா, ஐம்பத்தி ரெண்டு அமையுமா அப்படிங்கிறது தெரியலன்னாங்க. ஸோ நமக்கு கேதர் பண்ண தகவல் வரைக்கும் அதுதான். ஸோ STR forty eight வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷுடைய தயாரிப்பாளர் கைக்கு போகுது. தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரோல் சிலம்பரசன் பண்ணுறாரு. ஃபிஃப்டித் மூவியை வந்துட்டு சிலம்பரசன் தான் டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு கன்ஃபார்மான தகவல் ஒன்று கிடச்சிச்சு. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை பார்த்துட்டுவீங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் பண்ணுற நல்லது அது ஒன்றே ஒன்று தான். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.